எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். காலச்சக்கரத்தின் 9வது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசம் சாதகமா இருக்க போகுதா அல்லது பாதகமா இருக்க போகுதான்றதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவானுடைய 10வது பார்க்கக்கூடிய ராசி. மேக்சிமம் நிறைய பேர் சொல்லுவாங்க, சனி பார்த்தா சிரமப்படுவீங்க, சனி வந்து எல்லாத்துக்கும் கெடுதல் கொடுப்பாரு, கஷ்டத்தை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. சனி வந்து எப்பயுமே 3 ராசிகளுக்கு நல்லது பண்ணுவார். சனி பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 10. அப்ப சனி பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து என்னைக்கு மீன ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி போனாரோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து அதாவது மீன ராசிக்கு போன சனி பகவான் 3ஆம் இடமா ரிஷப ராசியும், 7ஆம் இடமா கன்னி ராசியும், 10ஆம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு. தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி படிச்ச படிப்புக்குண்டான பலன் இல்லாம, படிச்சுட்டு தகுந்த வேலை இல்லாம, டெம்பரவரியா வேலை செய்துக்கிட்டு உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, மனசுக்குள்ளார இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இல்லை இதெல்லாம் எப்பதான் நமக்கு நடக்குமா நடக்காதா, இல்லை இது கனவாவே நமக்கு போயிடுமா, இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் 29க்கு மேல பார்த்தீங்கன்னா உங்க நேரம் இப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்ப. புரியுதுங்களா? உலகத்துல உள்ள எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்குமே இதுக்கு மேல உங்களுக்கு இந்த நினைச்ச இலக்கு நீங்க அடைய போறீங்க. ஏன்னா உங்க வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். குரு பகவான் மற்றவங்களுக்கே எல்லாத்துக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு நல்லதை பண்றவரு தன் சொந்த வீட்டுக்கு செய்யாத போயிடுவாரா? அது நீங்க யோசிங்க. தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்றவர் குரு பகவான் தான். அந்த குரு பகவானுடைய ராசியில பிறந்த உங்களுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அடைஞ்ச காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்குது. அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம் ஆயிடுச்சு. அதை நம்ம இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது. அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது இன்னும் 2.5 வருட காலத்துக்கு இருக்குதான் செய்யுது. நம்ம அது இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் குரு பார்வைன்றது அடுத்தது மே மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. அப்ப குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகும்போது 5வது ராசிய துலா ராசியும், 7வது ராசியை தன்னோட சொந்த வீடான தனுசு ராசியும், 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியை குரு பகவான் பார்க்கிறாரு. ஆல்ரெடி சனி பகவான் 10ஆம் இடமும் உங்க ராசி பார்க்கறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். நீங்க பயப்பட தேவையே இல்லை.
அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, இதுவரைக்கும் பழக்கப்படாத பாதையில பயணம் பட்டம் பண்ண மாதிரி, இதுக்கு மேல நீங்க பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ற மாதிரி உங்களோட பாதம் கண்டிப்பா உங்களோட பயணம் பிரகாசமா இருக்க போகுது. சனியுடைய பார்வை உங்க ராசி பார்த்துட்டாரு, உங்களுக்கு நிச்சயமா சூப்பரா இருக்க போகுது. ரெண்டாவது அடுத்து குரு பார்வை உங்க ராசி பார்க்க போறாரு, இதை விட உங்களுக்கு இன்னும் பிரமாதமா இருக்க போகுது. இதுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா மே மாசம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி வருது. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா இன்னும் அருமையா இருக்க போகுது. சரிங்களா? இந்த 3 கிரகமும் ஒரு ராசி பார்க்கிற ஒரு ராசி எந்த ராசின்னா தனுசு ராசி தான். இந்த மாதிரி காலகட்டத்துல இப்ப உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. ருணரோக சத்ரு குருவா இருக்கிறாரு. உங்களுக்கு வீடு கட்டுற வாய்ப்பு, மண்மனை வாங்குற வாய்ப்பு, இடம் கிரைமன்ற யோகம், இது எல்லாமே இப்ப கொடுக்கிறாரு. புதுசா மண்மனை வாங்கக்கூடிய யோகத்தை தான் பிரகாசமா கொடுத்துருக்கிறாரு. 100% இது வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க நிறைய பேரோட மனசுல இருந்த கேள்வியெல்லாம் என்ன தெரியுமா? அதாவது ஏழரை சனி இருக்கும்போது கூட நமக்கு இவ்வளவு கஷ்டம் இல்லையே, ஏழரை சனி முடிஞ்சு 2.5 வருஷம் ஆகுது, இன்னும் கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே, அந்த கேள்வி இருந்தவங்களுக்கு இதுக்கு மேல உங்களுக்கு நல்ல பாதையை காட்ட போறாரு. உங்களுடைய பயணம் மிக பிரமாதமா அமைய போகுது. சரிங்களா? அப்ப உங்களுடைய ராசிக்குன்றது சனி பார்வை 10ஆம் இடமா பார்க்கறதுனால உங்களுக்கு அயல் நாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் போறதுக்கு பிரகாசமான நேரம் உண்டு. இடமாற்றம் பண்ணக்கூடிய யோகம் பிரகாசமா இருக்குது. ஒண்ணு. அடுத்தது நீங்க இழந்ததை பிடிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு தருணம் இப்ப அமைய போகுது. அதே மாதிரி உங்களுடைய இந்த குரு பகவானுடைய இன்னொரு வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசியில பாத்தீங்கன்னா பஞ்ச கிரகங்கள் இருக்குது, 5 கிரகங்கள் இருக்குது. முதல்ல ராகு பகவான் 1 வருஷம் 4 மாசமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்தாரு, அதுக்கப்புறம் புதன் பகவான் வந்தாரு, அதுக்கப்புறம் சூரிய பகவான் வந்தாரு, அதுக்கப்புறம் மே மாசம் 29ஆம் தேதி சனி பகவானும் போய் உக்காந்துட்டாரு. அப்ப குரு பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு வீடுன்னு சொல்லக்கூடிய அதாவது மீன ராசியில இந்த 5 கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா 14ஆம் தேதி ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் மீனராசியில தான் இருக்க போறாரு. அப்படி இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு இந்த உடைய மாசம் 14 தேதி வரைக்கும், அதாவது ஏப்ரல் மாசம் 14 தேதி வரைக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்பில நிச்சயமா உங்களுக்கு நல்ல பேரு, உங்க அலுவலகத்துல நல்ல மாற்றங்களை கொடுக்க போறாரு. சரிங்களா? உங்களோட வேலை வாய்ப்புல நல்ல பேரு, ஓரளவுக்கு கைத்தட்டல் பாராட்டுகள் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புண்டு. அதே மாதிரி 7ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு புதன் பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சிருந்தாரு. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் பகவான் தான். உங்களுக்கு 7ஆம் இடம் 10ஆம் இடம். 7ஆம் இடம்னா மாங்கல்ய ஸ்தானம், 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம். அப்ப மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் கரெக்டான்றது நீச்சம் அடைஞ்சி வக்ரம் அடைஞ்சிருந்தாரு. அதனாலதான் உங்களுக்கு நிறைய பேருக்கு மாங்கல்ய தடை, நிறைய பேருக்கு தொழில் பிரச்சனை. இப்ப அந்த உடைய வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. வக்ரம்ன்றது எப்ப நிவர்த்தி ஆகிறாருன்னா இந்த உடைய ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி அன்னைக்கு நிவர்த்தி ஆகிறார். அதுக்கு மேல உங்களுக்கு திருமண தடைகள் விலக போகுது. 10ஆம் இடத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால தொழில் மாற்றங்களையும் கொடுக்க போறாரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் இடம், அதாவது வந்து 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி அன்னைக்கு உச்சமடைஞ்ச சுக்கிர பகவான் வக்ரம் அடைஞ்சிருந்தார். அந்த வக்ரம் அடைஞ்ச காலகட்டம் பார்த்தீங்கன்னா அதுலயும் பார்க்கும்போது நிறைய கணவன் மனைவிக்குள்ளார சண்டை சாடிகள், 4 காசு வீட்டுல மிச்சம் இல்லாம பண கஷ்டம், உடல் உபாதிகள், ரெண்டாவது தேவையில்லாத கட்டம்ன்றத சிரமங்கள் பட்டுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டமெல்லாம் இருந்தது. இது எல்லாமே இப்ப இந்த 13ஆம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைஞ்ச காலகட்டம் உங்க மனைவிக்கு தொழில் மாற்றம், உடல் உபாதிகள் சரியாகிறது, அதாவது குடும்பத்துக்குள்ளார அந்த கருத்து வேறுபாடுகள் விலகி கொஞ்சம் சந்தோஷம் கொடுக்கறது, இந்த மாதிரி மாற்றங்களாக தான் நடக்க போகுது. சரிங்களா? அப்போ உங்களுக்கு 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி, 13ஆம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி, இந்த ரெண்டுமே உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அதுக்கு மேல 11ஆம் தேதி பங்குனி உத்தரம், 12ஆம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி, 14ஆம் தேதி கட்டான்றதை பார்த்தீங்கன்னா அடுத்தது சூரியனுடைய பயிற்சி. அந்த புது வருஷம் பிறக்குது. இந்த குரோதி வருடம் முடிஞ்சு தமிழ் இன்னொரு வருடம், அடுத்த புது வருடம் இன்னைக்கு வந்து விசுவாவசு அப்படின்ற புது வருடம் தமிழ் வருடம் பிறக்க போகுது. அப்படி பிறக்கப்படும் போது இன்னைக்கு மீன ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதாவது மேச ராசிக்கு வந்துருவாரு. அப்போ உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 23ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள். ஏதாவது மண்மனைக்கு சார்ந்த விஷயங்கள் சாமி கும்பிட்றதுக்கு ஏதாவது மாற்றங்கள் பண்றதுக்கு உகந்த நாள். இது எல்லாமே நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மொத்தத்தில் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு 100% உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாறப்போகுது. சனி பார்த்தா கண்டிப்பா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் மார்ச் 29 உங்கள் ராசியை பார்த்துட்டாரு. இதுக்கு மேல 2.5 வருஷத்துக்கு உங்க ராசி தான் பார்ப்பாரு. நிச்சயமா நல்ல பலன்களை இதுக்கு மேல நீங்க அனுபவிக்கலாம். குரு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு சனி குருவும் சேர்த்து பார்ப்பாரு. ராகு பயிற்சி ஆகும்போது ராகு உங்க ராசி சேர்த்து பார்ப்பாரு. இந்த 3 கிரக பயிற்சி ஆகும்போது உங்களுடைய கனவு கண்டிப்பா நனவாகும். இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.